மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதலிறைவா, பொங்குதன பயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே, சங்கரனார் தருமதலாய் சங்கடத்தை சம்ஹரிக்கும் எங்கள் குல விடி விளக்கே எழில் மணியே கணபதியே. அப்பமுடன் பொறிகடலை அவளுடனே அருங்கதளி ஒப்பிலா மோதகமும் ஒரு மனமாய் ஒப்புவித்து எப்பொழுதும் வணங்கிடவே எமையாள வேண்டும் என.
பாலமுது தெளிதேனும் காகமும் பருப்பும் இவை நான்கும் கலந்துமக்கு நலங்குவேன் கோலஞ்செய் துங்கக் கரும்புக்கு கூனடியேன் எனக்குச் சங்கத் தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீமத் ராமாயணம் சுந்தர காண்டம். இதை தினமும் படிப்பவர்களுக்கு கஷ்டங்கள் சடுதியில் மறையும், வெற்றிகள் விரைவில் ஓடி வரும். சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார், சுகம் தரும் சொர்க்கம் என்று கருத்தில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று சாகுந்தனிடம் சொன்ன கருணைமிகு ராமபக்தன் ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை மைந்தன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றார் ராமவானம் போலவே. ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதனும் விரைந்தே சென்றார். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் வருணாதி தேவர்கள் வழியெல்லாம் நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரித்து மாருதியும் மைனாகத்தை திருப்தி செய்து சிரசியை வெற்றி கொண்டு சிம்ஹி சிம்ஹையை வதம் செய்து சந்தோஷமாய் சமுத்திரத்தை தாண்டிய இலங்கை சேர்ந்தார். இடுக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கவர்கிறான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியையும் கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் கலங்கிட வைதேகி அரண்டிட வந்தான் துயர் துடைக்க. கணையாளியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்ற சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கன் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அங்கிருந்தவரை ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிழைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமானும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயர் தாவி வந்தார். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய் மறந்தார். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் கைகூப்பி கண்டேன் சீதையை என்றார். வைதேகி வாய்மொழியை அடையாளமாய்ச் சொல்லிய சொல்லின் செல்வர் ராமனிடம் சூடாமணியை அளித்தார். மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்த ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டி படைகள் சூழ அனுமனும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டார். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதாதேவியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் ஜெகம்புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றும் உண்டு. எங்கெங்கும் ரகுராமன் கீர்த்தனமோ அங்கெல்லாம் கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம், பன்முறை உன்னை பணிகின்றோம். ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
இன்னைக்கு நம்ம வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் நம்மளுடைய சேனலை மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை அடைந்துட்டோம். அவங்க அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த இதை வந்து எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு நான் யோசிக்கும் போது இன்னைக்கு வந்து புனர்பூச நட்சத்திரம் ராமரோட சரிதையை படிக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்னைக்கு நம்ம ராமர் சரிதத்தை வந்து ஒரு சின்ன பிரசாதம் செஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி படிப்போம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் படித்தேன். இப்போ வந்து நான் படித்தது வந்து ரா ரா அனுமாரோடைய சுந்தரகாண்டத்தை சுருக்கமான ஒரு இது. நான் இதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோலேயே டேக் பண்ணுறேன். படிக்க விரும்புகிறவங்க இதை படிச்சுக்கலாம். இந்த ராமர் வந்து இப்போ நம்ம ராமர் கதையை எங்கே சொல்கிறோமோ அங்கே அனுமார் வந்து உட்கார்ந்து கேட்பார் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம எப்பயுமே ராமர் கதை படிக்கும்போது ராமருக்கு பக்கத்தில் இந்த அனுமாருக்குன்னு ஒரு சின்ன பீடம் வச்சுட்டு நம்ம வந்து படிக்கிறது வழக்கம். அதுக்கு தான் நம்ம இந்த பீடம் பக்கத்தில் வச்சுருக்கோம். இங்கே வந்து ராமர் சீதாராமர் இருக்கார். ஸோ எல்லாருக்கும் அந்த சீதாராமன் அருள் புரியணும்னு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராம ராம ராமேத்தி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.